திரு சரவணன் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கீங்க. முதலமைச்சருடைய பயணம் என்பது மக்கள் நலன் சார்ந்து இல்லை, அது கூட்டணிக்காக தான் போயிருக்காங்க, அதை மறைப்பதற்காகத்தான் இப்படியெல்லாம் செய்கிறாங்க, அரசு உரிய நடவடிக்கைகள் முன்னெச்சரிக்கையாக எடுக்கலை அப்படின்னு தான் சத்தியன் சொல்றாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
இப்போ இவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து திமுக அரசை குற்றம் சாட்டக்கூடிய இவர்களுக்கெல்லாம் வானிலைத்துறை, வானிலை ஆய்வு மையம் சரியான தரவுகளை கொடுக்கவில்லை, அக்யூரேட்டாக கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். எல்லா பொதுவெளியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், இதை ட்ராக் பண்ணக்கூடியவர்கள்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்க, இருபது சென்டிமீட்டர் பெய்த பிறகு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கருத்தை சீஃப் செக்ரட்டரி திரு சிவ்தாஸ் மீனா அவர்கள் வந்து வானிலை ஆய்வு மையம் சரியான தரவுகளை கொடுத்திருந்தா, சரியான இதை எச்சரித்திருந்தால் கண்டிப்பாக வந்து இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருக்க முடியும் அப்படின்ற அந்த கருத்தை வந்து வைத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்து அங்கே அந்த வானிலை மையத்தில் வந்து ராடார் இல்லை அப்படின்னு சொல்லி அதை அதை கேட்டது யார்? திரு தயாநிதி மாறன் அவர்கள் தான் ரடார் இல்லைன்னு சொல்லி கடிதம் எழுதுறாரு. தமிழ்நாட்டை பற்றி கொஞ்சம் கூட கவலையே பட வேண்டிய, யாருடைய ஆட்சி காலத்தில் அது வந்து சரியாக போச்சு, சரியில்லாமல் போச்சு? அதிமுக ஆட்சி காலத்தில் ஏதாவது செய்தார்களா? இல்லை. சும்மா வேடிக்கை பார்த்து பாஜகவை சிங்சாக்கு அடிச்சுட்டு
ஆனால் இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, நாங்கள் செய்த எண்பத்தைந்து பணிகள்னால தான் வந்து பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்காரு.
இல்லை. சென்னையில் என்ன அவங்க செய்த பணியினால சென்னையில் வந்து சேதம் எப்படி தவிர்க்கப்பட்டதுன்றதை பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மழையில் சென்னை எப்படி மூழ்கியதுன்றதை பார்த்தோம். இவர்களுக்கு வந்து கமிஷன் வாங்குவது மட்டும்தான் தெரியும், இவங்களுக்கு வந்து வேற எந்த விஷயமும் அதிமுகவிற்கு தெரியாது. சென்னையில் மழை பெஞ்சதுன்னாங்க, அப்போ எங்கே போனார்? சேலத்தில் போய் ஒரு விழாவில் கலந்துக்கிட்டு வந்தார், திருப்பி சென்னைக்கு வந்தார், திருப்பி சேலத்துக்கு போனார். இப்படி சென்னைக்கும் சேலத்துக்கும் வந்து ரவுண்ட் ட்ரிப் படித்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் இங்கே சிறப்பு இல்லை, என்ன பண்ணுறது, இருந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
இன்னைக்கு முதலமைச்சருக்கு முன்னாடி அவர் இருக்காரு அங்க.
அங்கே அதிமுகவில் இருக்கவங்க யாராவது நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களா? இதை தான் கேட்குறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் யாராவது இருக்காங்களா அங்கே களத்தில் இருக்காங்களா?
திரு எடப்பாடி பழனிசாமியே நிவாரண உதவிகளை வழங்கினார் இன்னைக்கு.
ஐயா, அவர் போய் வந்துட்டு போயிட்டாருயா, கணுக்கால் தண்ணியில் நின்று வேட்டியை மடிச்சு கட்டி ஒரு போஸை கொடுத்துட்டு போயிட்டாரு. யாரு களத்தில் இருக்கான்னு சொல்லி கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல யார் களத்தில் இருந்தா குற்றம் அப்படின்னாரு. குற்றம் வந்து கிரிமினல் நெக்லிஜென்ஸ் எங்க நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செல்வி ஜெயலலிதா தூக்கத்தை கலைக்க கூடாதுன்னு சொல்லி தண்ணீரை திறந்து விடாம காலையில திறந்து விட்டு ஆயிரம் பேரை சாவடிச்சாங்களே சென்னையில். அப்பதான் அதுதான் கிரிமினல் நெக்லிஜென்ஸ். இது வந்து இதுக்கு முன்னாடி சென்னையில் வந்து ஆயிரம் தமிழ்நாட்டில் இல்லை நூறு சென்ட் நூறு சென்டிமீட்டர் மழை இதுக்கு முன்னாடி விவாதத்தில் தான் பேசணும், நூறு சென்டிமீட்டர் மழை பெய்யும், பெய்தால் அதை சமாளிக்க அடுத்த இதில் கண்டிப்பாக தயாராக இருப்போம்னு சொன்னோம்.
ஆயிரம் பேர் இல்லை, எண்ணிக்கையை கூட சொல்றீங்க.
பேசி பத்து நாளில் ஆய நூறு சென்டிமீட்டர் மழை, ஆயிரம் மில்லிமீட்டர் மழை வந்து பொழிந்திருக்கிறது. எல்லா அமைச்சர்களும் வந்து அங்கே இருக்கிறார்கள், எல்லாருமே இருக்காங்க. இப்போ இது வந்து ஏதோ இந்த இந்த இவ்வளோ பெரிய மழை பெய்து முடித்திருக்கிறது, இது ஏதோ வந்து திமுக அரசுக்கு தான் மொத்த இதுவும், மற்றவர்களெல்லாம் வேடிக்கை பார்ப்போம், மற்றவர்களெல்லாம் நாங்கள் வந்து குற்றம் சுமத்தி விட்டு எங்கள் வேலையை பார்த்துட்டு போயிடுவோம்னு சொல்லி அது அது அல்ல, அது அல்ல. சிறப்பான முறையிலே அங்கே வந்து எல்லாரும் எல்லா அமைச்சர்கள், எட்டு அமைச்சர்கள் அங்கே இருக்காங்க, ஒம்பது I A S officers, senior I A S officers இருக்காங்க. எல்லாரும் பேரிடர் மீட்பு, தமிழ்நாட்டு பேரிடர் மீட்பு வீரர்கள் அங்கே இருந்து எல்லா வகையான மீட்பு நடவடிக்கைகளையும் முழு வீச்சிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஏரியாவில் இருக்காங்க, சென்னை மாதிரி ஒரு சின்ன ஏரியாவில் வந்திருக்கு அப்படின்னா இது பண்ணலாம். இது ஒரு பரந்துபட்ட ஏரியா. நீங்கள் சொன்னது போல் ஒவ்வொரு இது அருமையாக பே அந்த பேட்டி திரு சிவதாஸ் மீனா அவர்களுடைய பேட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், ஹெலிகாப்டர் போயும் பண்ண முடியல. இதற்கு வந்து யாரு யாரு காரணம் சொல்ல முடியும்? இதுக்கு வந்து திமுக தான் காரணமா?
அவர் சத் அவர் சத்தியன் மனசுல நினைக்கிறத நான் நானே சொல்லிடுறேன்.
நூறு சென்டிமீட்டர் மழை பெய்யறதுக்கு வந்து
தலைமைச் செயலாளர் முதலமைச்சருடைய வாய்ஸாக தானே இருப்பார், அவர் சொல்லதான் அவர் சொல்லுவார் அப்படிங்கிறார்.
அது அவரு சொல்லட்டும், அது மக்கள் முடிவு செய்யட்டும். இவங்க வந்து இந்த விமர்சனத்தை என்ன வேணா வச்சுட்டு போட்டோம், மக்கள் வந்து முடிவு செய்வார்கள். இப்போ முதல்வர் வந்து அங்க போயிட்டாரு அங்க போயிட்டாருன்னு சொல்லி அதை வந்து ஒரு அரசியலாக்குகிறார்களே. முதல்வர் வந்து பிரதமரை சந்திக்க இருக்கிறார். இப்போ சொல்ற இது வரைக்கும் ஒரு வார்த்தை பாஜகவை விட்டுருவோம், பாஜகவில் இருக்கவங்க யாராவது வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுங்கன்னா பதவி போயிடும். ஸோ பாஜகவை விட்டுருவோம். அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர், எதிர்கட்சி தலைவர், ஐயா ஒரு வார்த்தை பேசுங்கய்யா, இப்போவாது தைரியமா பேசுங்க பாஜகவுக்கு எதிராக. பாஜகவை எதிர்த்து இன்னும் என் சுட்டு வரல கூட காமிக்க மாட்டேன், நாங்க கூட்டணியிலேருந்து வந்துட்டோம், சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் எங்களுக்கு போட்டுருங்க, நாங்க பாஜக கூட்டணியிலேருந்து வந்துட்டோம்னு சொல்லி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இப்பவே ஓட்டு பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கு. ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன். ஓட்டு பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க.
நான் உங்களுக்கு இல்லை, இன்றைக்கு இன்றைக்கு திரு
இல்ல இல்ல ஒரே முடிச்சிடுறேன் இருங்க. இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு நிவாரணம் உடனடியாக கொடுங்க, குஜராத்துக்கு ஆயிரம் கோடி கொடுத்தாங்கல்ல, ஒரு நிமிஷம் இதுக்கு முன்னாடி இதுக்கு அதான் ஆ நிவாரண உதவிகள் நிவாரண உதவிகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல மத்திய அரசு நிவாரண உதவிகளை உடனே வழங்க வேண்டும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கார்.
பணம் யா பணம் தான் ஏன் வேணும், நிவாரண உதவிகள் இது பண்ண தெரியும். ஐயாயிரம் கோடி கேட்டிருக்கோம். இப்போ இதுக்கு உடனடியாக ரிலீஸ் பண்ணணும்ல சார். குஜராத்னா உடனே ஆயிரம் கோடி ரிலீஸ் பண்றாங்கல்ல, அதுக்கு வந்து தமிழ்நாடு சென்னைக்கு என்ன பணத்தை ரிலீஸ் பண்ணாங்க? சென்னைக்கு ஜீரோ. ஒன்றிய அரசு சென்னை வளத்திற்கு கொடுத்த பணம் ஜீரோ. நமக்கு வந்து வந்திருக்கக்கூடிய அந்த எஸ்டிஆர்எஃப் ஃபண்டை தான், பாத்தியப்பட்ட பணத்தை தான் கொடுத்தாங்க, ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ சீக்கிரமா ரிலீஸ் பண்ண வேண்டியதை லேட்டராக ரிலீஸ் பண்ணியிருக்காங்களே தவிர இதை தாண்டி அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணல. இதை விட இதை விட கேடுகட்ட அரசியலை யார் செய்யறா அப்படின்னா முடிச்சுட்டாருங்க, பாஜக செய்து கொண்டிருக்கிறது. பாஜகவிற்கு என்ன பயம் அப்படின்னா இந்தியா கூட்டணியை கண்டு பயம்.
இன்னைக்கு வந்து அங்கே தமிழ்நாட்டுடைய முதல்வர் சென்றிருக்கிறார் என்றால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், நூத்தி ஐம்பது எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய சம்பவம் இதுவரை சுதந்திர இந்தியாவில் நடந்திருக்கா? இது வந்து சரியான விஷயமா? இதை பற்றி ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா திரு எடப்பாடி பழனிசாமி? விட்டுருங்க, நீங்க வந்து இது பண்ண வேண்டாம், இது சரியா? சரின்னு சொல்லுங்க, தைரியம் இருக்கா? சரின்னு சொல்ல முடியல. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்குது, அதை பத்தி வாயே திறக்க மாட்டோம். போய் நின்று போஸ்ட் கொடுத்துட்டு கணுக்கால் தண்ணியில போஸ்ட் கொடுத்துட்டு திமுக சரியா செயல்படவில்லை அப்படின்னு மட்டும் பேசினா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி உங்களை ஏற்றுக்கொள்வார்கள்? பேசுங்க. இதே மாதிரி இன்னும் நாலு தடவை கணுக்கால் தண்ணியில நின்று போஸ்ட் கொடுத்துட்டு வாங்க, மக்கள் கோபம் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். பாஜகவுல இருந்து வந்துட்டு வாங்க நாங்க அப்படின்னு சொல்லி சிறுபான்மை மக்கள் கிட்ட போய் ஓட்டு பிச்சை எடுங்க, அது நிறைவேறுதா இல்லையான்றதை பார்ப்போம்.
பேசலாம் பேசலாம்.
உங்களுடைய அந்த நப்பாசை நிறைவேறுகிறதா இல்லையான்றதையும் பார்ப்போம்.
சத்யன் குறுக்கிட்டீங்க, ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கொடுங்கள் என்று மத்திய அரசை வலியுறுத்துவதை விட்டுவிட்டு மாநில அரசை குற்றம் சாட்டுவதில் மட்டும்தான் அதிமுக கவனம் செலுத்துகிறது என்கிறார்.
இன்னைக்கு பொதுச் செயலாளர் பிரஸ் மீட்ல சொன்ன ஒரே வார்த்தை, அரசியல் குற்றச்சாட்டுகளை தவிர்த்து கேட்கப்பட்ட நிவாரண நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் சொன்னார். இதுதான் ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சி பண்ணக்கூடிய வேலை. இதைத்தான் பண்ணார். இவர் ஸ்டா இவர் சொல்ற மாதிரி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு வாங்கன்னா வைத்தறிச்சல் என்ன வேணா பேசலாம். இவர் சொல்றாரு களத்தில் ஐந்து அமைச்சர்கள் இருக்கிறார்கள், ஒன்பது ஐஏஎஸ் ஆபீசர்னு. பட்டத்தில் இளவரசர் அங்கே பின்னாடி ஒரு சினிமா ஷூட்டிங் எடுக்கிற டேரக்டரோட தான் போனார். ஒரே ஒரு அமைச்சர் தான் பின்னாடி பார்த்தேன். அப்போ மற்றவங்க எங்கே போனாங்க? முடிச்சு கிளம்பி வந்தாச்சு. இன்னைக்கு என்ன நடந்துச்சு? ஒரு பொட்டல அரிசி எடுத்து கொடுத்த காட்சியை நான் பார்க்கல இன்னைக்கு.
நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, எல்லா இடங்களுக்கும் அல்ல அந்த பகுதிகளில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கலெக்டர்லாம் போகணும் தானே.
நான் ஒரே ஒரு செகண்ட் முடிச்சிடறேன். இல்லை ஒரு ஒரே ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன். ஐந்து அமைச்சர்கள் இருக்கா, நீங்கள் எல்லா லிஸ்ட்டும் வந்து வாயில தான் வருதே ஒழிய பேட்டியில தான் இருக்கே ஒழிய களத்தில் இல்லைங்கிறத உண்மை.
சரி முடிச்சிருங்க, அது முடிச்சிருங்க.
அதான் நிதர்சனம்.
பேப்பர்ல தான் இருக்கு, செயல்ல இல்லைங்கிறாரு.
இன்னொரு விஷயம், இன்னொரு லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் சொல்லி முடிச்சிடறேன். இதான் முக்கியமான பாயிண்ட்.
கேள்வி நான் சேர்த்து சொல்லிடுறேன்.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அஇஅதிமுக வாங்கிய நிகர கடன் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி. ஒரு மாதம் முப்பத்தேழாயிரம் கோடி, வருஷத்துக்கு சராசரியாக முப்பத்தேழாயிரம் கோடி. திமுக ஆட்சிக்கு வந்த ரெண்டே ஆண்டுகளை வாங்கிய கடன் ரெண்டே முக்கால் லட்சம் கோடி. சராசரியாக ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் கோடி வாங்கியிருக்கீங்க. இல்ல ரெண்டரை லட்சம் கோடி தான் நீங்க வாங்கியிருக்கீங்கன்னா கூட ஒன்னே கால் லட்சம் கோடி வாங்கிட்டு ஒரு அஞ்சாயிரம் கோடிக்கு போய் பிச்சை எடுக்கிறீங்களே, உங்களுக்கு கேவலமா இல்ல?
அது வேற ஒரு இல்ல இல்ல அது அது இந்த தலைப்புக்குள்ள இல்ல, அது இந்த தலைப்புல அது விரிவா பேச வேண்டிய ஒரு விஷயம் சத்யன்.
மக்களுக்கு நல்லா செய்யணும்னு சொன்னா செய்யணுங்கிறது முடியல. அப்ப இந்த அரசுனால இந்த அரசு நிதி நிர்வாகம் வந்து ஒரு அஞ்சாயிரம் கோடிக்கு போய் கையேந்திர நிலைமையில தான் இருக்கா?
அது விரிவா திரு சத்யன் திரு சத்யன் அது விரிவா பேச வேண்டிய விஷயம்
இல்ல அது எதுக்கு விரிவா பேசணும்? இப்ப பேசுறோமா? அஞ்சாயிரம் கோடி கையேந்திர நிலைமையில இருந்து அரசு நிதி நிர்வாகம் இருக்கா?
இல்ல. இன்று இன்றைய தலைப்புக்குள்ள வருவோம்.
ஒன்னே லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க.
கேள்வியை வச்சுட்டீங்கல்ல, அது பதில் கேட்போம்.
இல்ல அந்த கடன் மட்டும் வாங்கியிருக்கீங்க. இப்ப அவங்க கொடுத்தாதான் இங்கேங்கிறீங்க.
சரி வச்சுட்டீங்கல்ல,
அப்ப உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் நடுரோடு நிக்கணுமா?
அதே
அது பதில் சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுங்க.
இல்ல அதே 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 வெக்கங்கெட்ட அதிமுக தான் கஜா புயலுக்கு வந்து பதிமூணாயிரம் கோடி ரூபான்னு கேட்டுச்சு. அதே வெக்கங்கெட்ட அதிமுக தான் ஒக்கி புயலுக்கு இல்ல அது அதுதான் அப்படிதானே பேசுறாங்க.
இல்ல அந்த வார்த்தைகள்லாம் தவறுங்க. நீங்க அதிமுக அரசுன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். ஏன் அதுல போய்
பேசினா அப்படிதானே பதில் கொடுக்க முடியும். They should be paid by their own coin, right?
Why வெக்கம் கேட்ட நான் கேட்கறது ஒன்னே கால் லட்சம் கோடி கடன் வாங்கின உங்களுக்கு அஞ்சாயிரம் கோடி மக்களுக்கு பண்ண முடியல.
Yeah, என்ன அப்படின்னா அப்போ அப்போ எங்க போச்சு? அப்போ அப்போ அதிமுக அதிமுகவும் அப்படிதானே பிச்சை எடுத்து தானே போய் நின்னுச்சு.
இல்ல ஒன்னே கால் லட்சம் கோடி அப்ப இங்க பிச்சை எடுக்க போறாரு.
ஒன்றிய அரசு கிட்ட பிச்சை தானே எடுத்துச்சு போய்.
அப்ப அப்ப நைட்டு பத்தரைக்கு பிச்சை
இப்ப மட்டும் போய் பிச்சை எடுக்கிறாங்க?
ஒரு மாநில அரசுக்கு
எடுக்கிறாரா?
இவரு பிச்சை எடுக்கிற வார்த்தை
தேவை
நைட்டு பத்தரைக்கு பிச்சை
யார் பேசுறது?
தேவையை கோருவது
எடுக்கிறாரா?
இவரு
அப்ப சரவணன் ஒத்துக்கிறாரா?
மத்திய அரசு உதவ வேண்டியது அவருடைய
பிச்சை
என்ன
கடமை, உரிமை அப்படின்னு
எடுக்கிறாரா? அல்ல
உண்மைய
சேர்க்கலாம். உரிமையை கேட்கிறான்னு
அப்ப
உண்மையா சொல்லி காமிச்ச
சொல்லலாம்.
அப்ப அப்ப பிச்சை
உடனே
அந்த வார்த்தைகளை தவிருங்க.
எடுக்கிறாரா?
அவர்
இவர்களும் அதைத்தான்
இல்ல அப்ப இவர் பிச்சை
இல்ல யார்
செய்தார்கள்னு சுட்டி காட்ட உடனே
எடுக்கிறாரா?
பிச்சை எடுக்கிறார்கள் என்று யார்
இல்ல இல்ல
என்ன கோபம் வருது பாருங்க.
சொன்னாலும் அது தவறு தான். நீங்க சொன்னாலும்
இவர் இவர்
அவரு அவர் பிச்சை எடுக்கிறாரா?
தவறு தான், இவர் சொன்னாலும் தவறு தான்.
அவரு சொன்ன அப்ப அப்ப நீங்க அதை கண்டிச்சீங்களா?
அப்புறம் பிச்சை
இல்ல
ரெண்டும் தவறு தான்
எடுக்கிறாரா?
அவரு கண்டிச்சீங்களா?
சொல்லிட்டேன்.
வேடிக்கை தானே பாத்தீங்க.
ரெண்டும் தவறு தான் சொல்லிட்டேன். ரெண்டும் தவறு தான் சொல்லிட்டேன்.
அவரு அதுதான் அவரு சொன்னாரு, கண்டிச்சீங்களா? வேடிக்கை
ரெண்டும் தவறு தான் சொல்லிட்டேன்.
பாருங்க,
தானே பாத்தீங்க. இப்ப நான் சொல்லும் போது இல்ல அதுதான் சொல்றேன், அப்படிப்பட்ட தடித்த வார்த்தைகளை
உங்களையும் நான் கண்டிக்கல, வார்த்தைகளை தவிர்க்கணும்னு தான் சொல்றேன். ரெண்டு பேரும்
ஒன்னே கால் லட்சம் கோடி
பயன்படுத்தும் போது அப்ப நம்மளும் அதை தானே காமிக்கணும், அதைத்தானே
இருங்க.
ஒன்னே கால் லட்சம் கோடி கடன் வாங்குனீங்க.
சொல்ல வேண்டும். ஒரே நிமிஷம், இன்னொரு முக்கியமான கேள்வி,
ஒன்னே கால் லட்சம் கோடிக்கு உன்னால அஞ்சாயிரம் கோடி செலவு பண்ண முடியாத மக்களுக்கு? மத்திய அரசு கொடுத்தாதான் செய்யணும்னு ஸ்டேட்மெண்ட் வரணுமா?
அதேதான் கேள்வி. சிறப்பான நிதி நிர்வாகத்தை நடத்தணும்னா எதுக்கு போய் பதிமூணாயிரம் கோடி போய் பிச்சை எடுத்தீங்கன்னு கேட்டேன்.
அவர் கொடுத்தாலும் கொடுக்கவில்லையாலும் செய்யறதுக்கு நாங்க இருக்கோம்ல வரணும்.
இப்ப இப்ப சத்யன்
ஒக்கி புயலுக்கு ஒக்கி
மக்கள் அக்கறை இருந்தா அப்படிதானே வரணும் பதிலு.
சத்யன் என்ன சத்யன் என்ன சொல்ல வர்றாருன்னா,
புயலுக்கு ஒக்கி புயலுக்கு பதிமூணாயிரம் கோடி வேணும்னு சொல்லி பிச்சை எடுத்தது யார்? கஜா புயலுக்கு பிச்சை எடுத்தது யார்?
ஏன் நான் கேட்ட கேள்விக்கு
அதான்
அதிமுக.
பதில் இல்ல.
அப்புறம் அப்புறம் என்ன, எதுக்கு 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 சார், எதுக்கு தேவையில்லாம டைவர்ட்
மக்களுக்காக ஒரு அரசு கேட்பதை நீங்க பிச்சை எடுக்கன்னு அவருக்கு ஒரு கொச்சைப்படுத்தலாம் தவறு தான், நீங்க கொச்சைப்படுத்தலாம் தவறு தான்.
இங்க பாருங்க
பண்ணணும்? இல்ல இப்போ நான் வந்து இங்க பாருங்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம், இல்ல பாத்துட்டு இருக்காங்க,
ரெண்டு பேருமே ஒரு பொது வெளியில் பொது அரங்கத்தில் பேசுகிறீர்கள். உங்கள் பேச்சை உங்கள் கருத்தை மக்கள் பார்க்கிறார்கள். தயவு செய்து கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க.
அது அவரை பார்த்து சொல்லுங்க, கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தணும்னு சொல்லி அவங்க விரக்தியில பேசிட்டு இருக்காங்க.
அது உங்களுக்கும் உங்களை அது பெருமைப்படுத்தும்.
ஏன் நான்
உங்கள் வார்த்தைகள் தான் உங்களை அடையாளப்படுத்தும்.
திமுக அரசு, ஒரே நிமிஷம்,
தயவு செய்து கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள்.
அங்கே
திமுக அரசு திமுக அரசு அங்கே வந்து சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கிறது. மீட்பு நடவடிக்கைகள்ல ஒரு சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு என்ன அப்படின்னா அதை பார்த்து பொறுக்கவில்லை.
சரிங்க, என்ன
மக்களிடையே இவ்வளவு நல்ல பெயர்,
முடிச்சிருங்க,
பணி லிஸ்ட் பண்ண சொல்லுங்க.
இவ்வளவு மக்களிடையே மக்களிடையே இவ்வளவு நல்ல பெயர் இருக்கிறது, அமைச்சர்களும் எல்லாரும் சரி
மீட்பு பணியெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க பாக்கலாம். சார் மீட்பு பணினா லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க.
சரி,
என்ன மீட்பு
இது பண்ணி
அவர்
பணி லிஸ்ட் கொடுக்க
பேசிக்கிட்டு
காதுல வாங்கியிருப்பாரு.
சொல்லுங்க.
இருக்காங்களே, இது பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ற வகையில
இல்ல சொல்லுங்க, மீட்பு
திரு சரவணன்,
இந்த மக்கள் மக்கள்
பணினால என்ன மீட் பணி லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க.
சிறப்பான பணின்னு சொல்றீங்கல்ல, நீங்க சிறப்பான பணியெல்லாம் இல்ல, பேப்பர்ல தான் குழுக்களும் அமைச்சர்களும்
ஐயா
அதை
இருக்காங்க,
எதிர்கட்சி அப்படிதான்
பேப்பர்லயாச்சும் கொடுக்க சொல்லுங்க.
செயல்ல இல்லைன்னு அவர் சொல்றாரு.
பேசும், ஐயா எதிர்கட்சி அப்படிதான் பேசும்.
இல்ல அதை பேப்பர்லயாச்சும் கொடுக்க சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அங்க நீங்க எல்லா டிவியை பாத்துக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் கிட்ட மக்கள் கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, பேட்டி எடுத்து பேசுறாங்க.
எத்தனை மக்கள், எத்தனை நிவாரண முகாம், என்ன நடக்குதுன்னு.
வரலாறு காணாத மழை இப்பதான் முடிஞ்சிருக்கு, எல்லாம் எங்களுக்கு செய்வாங்க, மீட்பு நடவடிக்கைகளை சிறப்பான. இவர்களுக்கு என்ன அப்படின்னா அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அமைச்சர்கள் எப்படி தெரித்து ஓடினார்கள் அப்படின்றது தெரியும். இப்ப அமைச்சர்கள் எப்படி களத்துல நின்று எல்லாரையும் ஃபேஸ் பண்ணி இன்றைக்கு இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அப்படிப்பட்ட சூழ்நிலையில
மீட்பு பணி என்ன லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க.
பேசலாம்,
அப்படிப்பட்ட சூழ்நிலையில
இந்தியாவோட எதிர்காலம் அப்புறம் பேசலாம்.
பேச
அப்படிப்பட்ட சூழ்நிலையில சார்
இப்ப நாலு பேர் நாலு மாவட்ட தண்ணியில மாட்டி இருக்கிறாங்க.
சத்யன்,
பொறுமையா
மக்கள் இங்க சோறு தண்ணி இல்லாம
திரு
டென்ஷன் ஆகாதீங்க சார்,
இருக்காங்க.
சத்யன், சரவணன்,
என்ன மீட்பு பணி?
டென்ஷன் ஆகாதீங்க சார், டென்ஷன் ஆகாதீங்க,
இன்றைக்கு இன்றைக்கு
மக்களுக்கு நீங்க டென்ஷன் ஆகணும், நாங்க டென்ஷன் ஆகிறோம்.
டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க பொறுமையா கூலா இருங்க, அவசரப்படாதீங்க.
இன்றைக்கு முதலமைச்சர்
எங்களுக்கு
மக்கள் உயிர்
டெல்லியில்
தெரியும்
எங்களுக்கு முக்கியமா படுது,
இன்றைக்கு முதலமைச்சர் டெல்லியில்
ஆயிரம் பேரை கொலை பண்ணது அதிமுக.
உங்களுக்கு நடிக்கிறது முக்கியமா படுது, டெல்லியில போய் விளம்பரம் கொடுக்கறது முக்கியமா படுது.
செய்தியாளரை சந்தித்த பொழுது நூற்றி நாற்பத்தோரு முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு, பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பன்னெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு பேர் மீட்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இங்க பாருங்க ஒரு நிமிஷம், நீங்க நீங்க ஒரு நிமிஷம் இருங்க. சிறப்பான மீட் பண்ணினா திமுக சொல்ல சொல்லுங்க, அவரோட செய்தி தொடர்பாளர் சொல்ல சொல்லுங்க.
இல்ல, அந்த அந்த பணியில் கொடுத்திருக்காங்க, முதலமைச்சர் கொடுத்திருக்காங்க, தொடர்ந்து பேசலாம்.
என்ன மீட் பண்ணி லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க.
நீங்க பாஜக குறிப்பிடணும்.
இருங்க,
அடுத்து இல்ல
இல்ல இல்ல ஒரே நிமிஷம்
என்ன மீட் பண்ணி லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க
இன்னும் மூணு பேர் இருக்காங்க, நீங்க மட்டுமே பேசிட்டு இருக்க
ஒரே நிமிஷம்.
சார்.
சிறப்பான
இருங்க
முடியாது, பேசலாம்.
சிறப்பான சிறப்பான மீட்பு பணிகளை நடந்து கொண்டிருக்கிறது.
சார், லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க சார்.
என்ன அப்படின்னா அந்த மீட்பு பணிகள் நடக்கிறது, மக்களுக்கு வந்து எல்லா இதுவும் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற வகையில அதிமுகவுக்கு என்னடா திமுக இப்படி சிறப்பாக செயல்படுகிறது அந்த விரக்தியில அந்த விரக்தியில தான் இப்படிப்பட்ட கோபம் கோபம் கொப்பளிட பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன மீட்பு பணி? அதான் என்ன சிறப்புங்க? அந்த சிறப்பு என்ன? நீங்க சொல்ற சிறப்பு என்ன?
இப்ப என்ன அப்படின்னா திருப்பியும் சொல்றேன், அதிமுகவிலிருந்து யாராவது அங்கே நிவாரண பணிகளிலோ மக்களை இந்த பணிகளிலோ ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களா?
ஆமா,
இல்லை. இங்க யாராவது இருந்தாங்களா? இல்ல.
இவர் யாருங்க சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு?
கணுக்கால் கணுக்கால் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு கணுக்கால் தண்ணியில போட்டோ கொடுத்துட்டு நான் போயிட்டேன் மீட்பு பணி பார்த்துட்டேன்னு சொல்லி வர மட்டும்தான் அதிமுகவிற்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.
சரி, பேச. மீட்பு பணி சிறப்பா இருக்குன்னு சொல்றீங்க, அவர் தவறா அரசியல் ரீதியா குற்றச்சாட்டு சொல்றாருன்னு சொல்றீங்க,
இல்ல என்ன மீட்பு
அப்சல்யூட்லி.
ரைட்டு, பேசலாம்.
பணி?